என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamyponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு டே ஃபோர். என்னோட சேமிப்பு என்ன அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோல உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ஆடி பெருக்குக்கு நான் நாலு கிராம் சேர்க்கறதுக்காக பிளான் உங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். நீங்க எல்லாருமேவும் ஒரு கிராம் இல்லை ரெண்டு கிராம் சேர்க்கறதுக்கான ஒரு சின்ன பிளானை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கான வீடியோவாக தான் இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. முழுக்க முழுக்க எந்த மாதிரியான சேமிப்பெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் நம்மளோட டார்கெட்டை அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு தான் நம்மளோட எல்லா வீடியோஸுமே இருக்கும். ரியல் லைஃப்பில் எது நம்மளுக்கு வந்து சாத்தியப்படுதோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களை மட்டும்தான் நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். இது நம்மளால் முடியாது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து ஷேர் பண்ணவே மாட்டோம். மோட்டிவேஷன் கொடுக்குற இடத்துல நம்ம இருக்கும்போது கண்டிப்பாக அதை பண்ண வைக்கிற இடத்துலையும் நம்ம இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து நம்ம பேசுகிற அந்த வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து பவர் இருக்குது அப்படின்னு வந்து அர்த்தம். அதே மாதிரி தான் நம்ம சேனலில் உள்ள எல்லா வீடியோஸுமேவும் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேற்று கூட ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் ஒரு கிராமம் வந்து சேர்க்கறதுக்கான பணத்தை வந்து சேர்த்து சிஸ்டர் இப்போவே அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது எனக்கு இன்னுமுமே நிறைய வீடியோஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து தோணிக்கிட்டே இருக்கும். எந்த மாதிரி நம்ம வந்து வீடியோஸ் வந்து அடுத்தடுத்து எடுத்துகிட்டு போகலாம், நான் விளாக் போட்டால் உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்றதையும் கமெண்ட் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். லைஃப் ஸ்டைலை வந்து அப்படியே காட்டும்போது இன்னமுமே உங்களுக்கு நல்லாவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் சொன்னேன். நேற்று நம்ம வீ வீடியோ போட்டோம் இல்லையா, அதையுமேவும் ரொம்ப பேர் லைக் பண்ணியிருந்தீங்க. நான் ஊர்லேருந்து என்னென்ன திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கேட்கும் போதும் பார்க்கும்போதும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இன்னும் Gurusamyponnu சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
ஃபஸ்ட்டு ஒரு ஒரு கிராமுக்கான கால்குலேஷனை வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறமா ரெண்டு கிராமுக்கான கால்குலேஷன் வந்து பார்க்கலாம். இது மாதிரி இது வந்து நீங்கள் சார்ட் மாதிரி ரெடி பண்ணி கூட வச்சுக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் மட்டும் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா எண்பத்தஞ்சு நாளைக்கும் நம்ம பெரிய சார்ட் மாதிரி ரெடி பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அதை பார்க்கும்போது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு புரிகிற மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணேன் அப்படின்னா நீங்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி சார்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. சார்ட் இல்லாட்டியும் கூட நான் வந்து டெய்லி அதுக்காக தான் என்னோட சேவிங்ஸ் என்ன அப்படின்னு உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். இதை மட்டும் நோட் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் ஒவ்வொரு நாளும் என்ன எவ்வளோ அமௌண்ட் வந்து பண்ண போகிறீங்க அதை மட்டும் நோட் பண்ணிவிட்டு உங்களுக்கான சேவிங்ஸ் அமௌண்ட்டை போட்டுக்கிட்டே வாங்க. போட்டதை மறந்துடுங்க. கண்டிப்பாக எண்பத்தஞ்சாவது நாள் முடிவில் உங்கள் கையில் வந்து நீங்கள் என்ன டார்கெட்டாக எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கான பணம் வந்து சேர்த்து சேர்ந்துருக்கும். எப்போவுமேவும் நம்ம ஒரு டார்கெட் எடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பணம் சேர்க்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளோட டார்கெட்டை வந்து அச்சீவ் பண்ணுவோம். இன்னும் கொஞ்சம் தான், இன்னும் கொஞ்சம் தான் நம்ம வந்து கண்டிப்பாக அதை வந்து அச்சீவ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி நம்மளுக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்கும்.
யாரெல்லாம் மணி சேவிங் சேலஞ்சை இதுக்கு முன்னாடி பண்ணி அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ல மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம ஒரு கிராமுக்காக எவ்வளோ சேர்க்கலாம் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நான் ஆல்ரெடி வந்து அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். ஆடிப்பெருக்குக்கு நாலு கிராம் சேமிக்கிறது எப்படி அப்படின்றது தான் அந்த வீடியோ. இது வந்து ஒரு கிராமுக்கானது. மொத்தம் வந்து நாலு மந்த்து ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருப்பேன். இப்போது மாதம் பிறந்து பாதி நாள் ஆயிருச்சு. சில பேரால் பண்ண முடியும், சில பேரால் பண்ண முடியாது. அதே மாதிரி ஆகஸ்ட் மூணாம் தேதியேவும் ஆடிப்பெருக்கு வந்து வருது. அப்போ அந்த ஆடிப்பெருக்கு அன்னைக்கு அதுக்குள்ள சேலரி வர அப்படின்னும் சில விஷயங்கள் வந்து இருக்கு இல்லையா? அதனால நான் மூணு மாதம் மட்டும்தான் மந்த் ஃபஸ்ட்டாக வந்து எடுத்திருக்கிறேன். இதை உங்களுக்கு தகுந்த மாதிரி எப்படியோ அதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மந்த்லி இன்கம் வாங்குறவங்களுக்கு தான் இது சூட் ஆகும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. வார சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, டெய்லி சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் இது வந்து சூட் ஆகும். அப்போது நாங்கள் எப்படி மாதத்துக்கு உள்ள அமௌண்ட்டை எடுத்து வைக்க அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. இந்த அமௌண்ட்டை அப்படியே டிவைட் பண்ணிடணும். நீங்கள் ஒவ்வொரு நாளைக்கு வந்து இப்போ நான் இருபது ரூபா கொடுத்துருக்குறேன் இல்லையா, டே டே ஒன்ல ஒவ்வொரு இருபது எண்பத்தஞ்சு நாளைக்கு ஒவ்வொரு நாளுமேவும் இருபது ரூபா எடுத்து வைக்கிற மாதிரி. இப்போ உங்களோட ஒவ்வொரு நாள் இன்கம் வந்து ஐநூறுரூவான்னு வச்சுக்கோங்களேன். அதுலேருந்து ஒரு நூறுரூபாயோ இல்லை ஐம்பது ரூபா எடுத்து வைங்களேன். ஐம்பது ரூபாயோ எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிறது தான் உங்களோட இன்கம் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட சேமிப்பு வந்து உங்களுக்கு பழக ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேமிக்க ஆரம்பிக்க முடியும். எடுத்த உடனே பெரிய அமௌண்ட்டு சேமிச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டு செலவை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டமாயிரும். இருக்கிற பேலன்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம சேமிப்பை நோக்கி போக முடியும். செலவோட செலவாக சேமிப்பு பண்ணணும் அப்படின்றது தான் நம்மளோட கான்செப்ட். அதே மாதிரி கடன் இருக்கும்போது சேமிக்க முடியுமா அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து வருது. கண்டிப்பாக கடன் இருக்கும்போது சேமிக்க முடியும். கடனுக்காக நம்ம என்ன அமௌண்ட்டை வந்து ஒதுக்குறோமோ அது போக மிச்சம் நம்ம வீட்டு செலவுக்குன்னு அமௌண்ட் வைப்போம் இல்லையா, அதுலேருந்து சின்ன சின்ன அமௌண்ட்டை சேர்த்து நம்ம நமக்கான காயின் வந்து வாங்க போகிறோம். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து வாங்குங்க. நான் வந்து தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் நம்மளுக்கு பெரிய சப்போர்ட் இருக்கும் அப்படின்றதுனால தான் நான் வந்து கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதை பற்றியேவும் எப்போவுமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்டே இருக்கிறேன். நம்ம அப்கமிங்கில் நிறைய விஷயங்கள் வந்து இது சம்மந்தமாகவும் டிஸ்கஸ் பண்ணுவோம். மூணு மாதம் இருக்குது. ஒவ்வொரு மாதமுமேவும் ஆயிரம் ஆயிரம் ரூபா வந்து சேலரி வந்தோடனே எடுத்து வச்சுட்டீங்க அப்படின்னா மொத்தம் மூணாயிரம் ரூபா வந்து சேர்த்துருப்பீங்க. பன்னெண்டு வாரம் வந்து இருக்குது மொத்தம். லாஸ்ட்டு சண்டே இப்போ போச்சு இல்லையா, இந்த சண்டையை சேர்த்து தான் இதை வந்து நான் கொடுத்துருக்குறேன். அப்போது இதுக்கான அமௌண்ட்டை நீங்கள் இப்போயே எடுத்து வைக்கணும். இன்றைக்கி நாலாவது நாள் ஆயிருச்சு. எண்பத்தஞ்சு நாளைக்கு சொன்னேன் இல்லையா, இதுலேயுமேவும் நீங்கள் நாலு நாளைக்கான சேமிப்பையும் எடுத்து வச்சுருக்கணும். அப்போது பன்னெண்டு ஒவ்வொரு ஒரு வாரத்துக்கு வந்து நூறுரூவா எடுத்து வைக்க போகிறீங்க. மொத்தம் பன்னெண்டு வாரம் பன்னெண்டு வாரத்துக்கு எடுத்து வச்சிங்க அப்படின்னா ஆயிரத்தி இரநூறுவா வந்து சேர்த்துருப்பீங்க. ஒவ்வொரு நாளுமேவும் இருபது இருபது ரூபா வந்து எடுத்து வைக்க போகிறீங்க. அப்படி எடுத்து வைக்கும்போது ஆயிரத்தி எழுநூறுவா வந்து சேர்த்துருப்பீங்க எண்பத்தஞ்சு நாளில். எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாக ஒரு மாதத்துக்கு ஐநூறுரூவா, அப்போ மூணு மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து சேர்த்துருப்பீங்க. காயின்ஸ் இருக்கும் இல்லையா, சில்லறை சேமிப்பு, அது மூலமாக ஒரு நூறுரூவா, மொத்தம் எவ்வளோ சேர்த்துருப்பீங்க? ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து சேர்த்துருப்பீங்க. எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் தான் நான் இங்கே சொல்லியிருக்கிறேன். ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸை நான் ஷேர் பண்ணல. ஏன் அப்படின்னா ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ் மூலமாக தான் நம்ம வந்து இந்த டெய்லியாக இருக்கட்டும் வீக்லியாக இருக்கட்டும் இந்த சேமிப்பை வந்து நம்ம பண்ண முடியும். காயின் சேமிப்பு கூட இந்த ரவுண்ட் ஆஃப் சேவிங்ஸ் மூலமாக தான் பண்ண முடியும். இன்னமுமேவும் உங்களுக்கு சேமிப்பு சம்மந்தமாக வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்டில் வந்து க சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு இன்னுமே டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போது ஏழாயிரத்தி ஐநூறுரூவா நீங்கள் வந்து சேர்த்துருப்பீங்க. ஒரு கிராமுக்கு எவ்வளோ சேர்க்கணும்னு நம்ம கொடுத்துருக்குறோம்? ஏழாயிரத்தி இரநூறுவா. அப்போ எப்படி இருக்கும் அப்படின்றது தெரியாது அப்படின்றதுனால தான் ஏழாயிரத்தி இரநூறுவா கொடுத்துருக்குறேன். இன்னைக்கு கோல்டு ரேட் வந்து ஆறாயிரத்தி எழுநூறுவாய்க்கு ஒரு இருபது ரூபா வந்து கம்மி. இன்னும் மூணு மாசத்துல கூடலாம் அப்படின்றதுக்கு நான் கொடுத்துருக்குறேன். கூடலை அப்படின்னாலும் நம்மளுக்கு பரவாயில்ல தானே, இன்னொரு நூறு மில்லி சேர்த்து வாங்கிக்கலாம்ல. அப்படிதான் எப்போவுமே நம்மளோட சேமிப்பு வந்து இருக்கணும். கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா பத்தலாட்டி என்ன பண்ணுவோம், அப்போ போய் நம்ம நம்மளோட அந்த கோலை வந்து சக்ஸஸ் பண்ண முடியலையே அப்படின்ற வருத்தம் வந்து இருக்கக்கூடாது. அதே மாதிரி வேற செலவுலேருந்து எடுத்து இந்த இதுக்கு வந்து பண்ணி வாங்கிடுவோம், அதுக்கடுத்து அந்த செலவை பார்த்துக்குவோம் அப்படின்னு நிறைய பேருக்கு தோணும். அப்படி பண்ணும்போது அதை எப்படி சமாளிப்போம் அப்படின்னு நம்மளுக்குள்ள ஒரு சின்ன வருத்தம் இருக்கும் தானே. இதுக்காக தான் பிளான் பண்ணுறத பெர்ஃபெக்டாக பண்ணணும் அப்படின்றது நம்மளோட கான்செப்ட். இப்போ ரெண்டு கிராமுக்கான பிளானை பார்க்கலாமா? கோல்டு ரேட் வந்து நான் சொன்ன மாதிரி தான் ஏழாயிரத்தி இரநூறுவான்னு வச்சுருக்கோம் நம்ம. அப்போது ரெண்டு கிராமுக்கு பதினாலாயிரத்தி நானூறுரூவா வந்து சேர்த்துருக்கணும். மொத்தம் மூணு மந்த்து ஃபர்ஸ்ட் வரும் அப்படின்ற மாதிரி தான். எப்படி நான் ஒன் கிராமுக்கு சொன்னேனோ அதே மாதிரி தான் டூ கிராமுக்குமே பிளான் பண்ணியிருக்கிறது. மாதம் பிறந்த உடனேயே அந்த சேலரி அமௌண்ட் வந்தோடனே அதுலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா எடுத்து வைக்க போகிறீங்க. எடுத்து வச்சிங்க அப்படின்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா வந்து சேர்த்துருப்பீங்க. வீக்லி பன்னெண்டு வாரம் வந்து வருது. அந்த பன்னெண்டு வாரத்துக்கும் வாரத்துக்கு இரநூறுவா அப்படின்ற கணக்கில் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா. எண்பத்தஞ்சு நாள் மொத்தம். எண்பத்தஞ்சு நாளுமேவும் முப்பது முப்பது ரூபா எடுத்து வச்சிங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா. இதில் வந்து இந்த முப்பது ரூபா வந்து டெய்லி எடுத்து வைக்க முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா வாரம் வாரம் வந்து இரநூறுபா எடுத்து வைக்கிங்க இல்லையா, அதுலேருந்து ஒரு நூறுரூபாயை சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா மந்த்து ஃபர்ஸ்ட்டில் நான் சொன்னேன் இல்லையா ஆயிரத்தி ஐநூறுரூவா எடுத்து வைக்கிறது, அதை வந்து ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து வச்சிங்க அப்படின்னா டெய்லி சேர்க்கறது வந்து நீ இன்னும் கொஞ்சமேவும் உங்களால் குறைச்சிட முடியும். அப்புறமா எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறது. எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாக ஒரு மாதத்துக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து சொல்கிறேன். ஏன்னா சேலரி எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளோட சேமிப்பு மேவும் இருக்கும். அதே அந்த விதத்தில் வந்து எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறது மூலமாக நம்மளால் ஆயிரத்தி ஐநூறுரூவா சேர்க்க முடியும் அப்படின்றதுக்கு கொடுத்துருக்குறேன். இங்கேயுமேவும் அமௌண்ட் அதிகமாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா இதுவுமேவும் நீங்கள் மந்த் ஃபஸ்ட்டுக்கு தான் எடுத்துகிட்டு போய் ஆகணும், வேறு ஆப்ஷன்ஸ் வந்து கிடையாது. இல்லை நீங்கள் ஏதாச்சும் ஒரு இன்கம் பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களோட இன்கமில் ஒரு பார்ட் ஆஃப் இன்கம் அதை எடுத்து வச்சு நம்ம வந்து நம்மளோட சேமிப்பை வந்து ஈக்குவல் பண்ணிட முடியும். ஏற்கனவே வர்ற இன்கம்லேருந்து அது எக்ஸ்ட்ராவாக வந்துச்சு அப்படின்னா தான் நம்ம எக்ஸ்ட்ராவாக எடுத்து வைக்க முடியும். வர்ற இன்கம்லேருந்து தான் எடுத்து வைக்கிறத பற்றி நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்காக தான் எக்ஸ்ட்ரா இன்கம் இல்லை parttime இன்கம் அப்படின்றத பற்றி நான் பேசியிருந்தேன். சில பேருக்கு வந்து இருக்கும், சில பேருக்கு வந்து இருக்காது இல்லையா? அதனால தான் இந்த இடத்துல வந்து நான் ஷேர் பண்ணலை. காயின் சேவிங்ஸ் மூலமாக மொத்தத்துக்கு மூணு மாதத்துக்கு சேர்ந்து ஒரு ஐநூறுரூபா சேர்த்துருந்தா கூட டோட்டலாக பதினாலாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா வந்து சேர்த்துருப்பீங்க. கண்டிப்பாக எண்பத்தஞ்சாவது நாளில் ஆடி பெருக்கு அன்னைக்கு உங்களால் ரெண்டு கிராம் தங்கத்தை வந்து வாங்கியிருக்க முடியும். என்னோட பிளான் எப்படி இருந்துச்சு, இது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்றத கமெண்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே அப்படின்னா லைக் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் எப்போவுமே மறக்காதீங்க. நீங்கள் பண்ணுற ஒரு பெரிய கிஃப்ட் எனக்கு ஒவ்வொரு வீடியோஸ்க்கும் அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுறது மட்டும்தான். நீங்கள் எந்த அளவு நம்மளோட வீடியோஸை வந்து லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவு Gurusamyponnu அடுத்த லெவலுக்கு போய்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். ப்ளீஸ் எனக்கு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட சொந்தங்கள் வந்து கூடும். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் எழுபது சதவீதத்துக்கும் அதிகமான பேர் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.